அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். பலவீனர்களாகக் கருதப்பட்டு வந்த சமுதாயத்தை நாம் பாக்கியம் செய்த பூமியின் கிழக்கு மற்றும் மேற்குப் பகுதிகளுக்கு உரிமையாளர்களாக்கினோம். இஸ்ராயீலின் மக்கள் பெருமையைக் கைக்கொண்டதால் உமது இறைவனின் அழகிய வாக்கு அவர்கள் விஷயத்தில் முழுமையாக நிறைவேறியது. ஃபிர்அவ்னும் அவனது சமுதாயத்தினரும் தயாரித்தவற்றையும் அவர்கள் உயரமாக எழுப்பியவற்றையும் அடியோடு அழித்தோம். இஸ்ராயீலின் மக்களைக் கடல் கடந்து செல்ல வைத்தோம். அப்போது தமது சிலைகளுக்கு வழிபாடு நடத்திக் கொண்டிருந்த கூட்டத்திடம் அவர்கள் வந்தனர். மூசாவே, அவர்களுக்கு இருக்கும் கடவுள்கள் போல் எங்களுக்கும் கடவுளை ஏற்படுத்தித் தருவீராக என்று கேட்டனர். நீங்கள் அறிவு கெட்ட கூட்டமாகவே இருக்கிறீர்கள் என்று அவர் கூறினார். அவர்கள் எதில் இருக்கிறார்களோ அது அழியும். அவர்கள் செய்து வந்தவையும் வீணானது. அல்லாஹ் அல்லாதவர்களையா உங்களுக்குக் கடவுள்களாகக் கற்பிப்பேன்? அவனே உங்களை அகிலத்தாரை விட சிறப்பித்திருக்கிறான் என்று மூஸா கூறினார். உங்கள் ஆண் மக்களைக் கொன்று உங்கள் பெண் மக்களை உயிருடன் விட்டு உங்களுக்குக் கடும் வேதனையைச் சுவைக்கச் செய்து கொண்டிருந்த ஃபிர்அவ்னின் கூட்டத்திடமிருந்து நாம் உங்களைக் காப்பாற்றியதை எண்ணிப் பாருங்கள். உங்கள் இறைவனிடமிருந்து இதில் கடும் சோதனை இருந்தது.